இப்ப இதுல ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இவ பேர் வந்து அஸ்விகா. இவள வந்து 16 வயசுல நான் ஏற்கனவே ஊடகங்கள் மூலியமா சொல்லியிருக்கேன். இளம் திருநங்கைகளை வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மூலியமா இவங்க ஒரு மெசேஜ் பண்ணி அது மூலியமா அவங்களோட சென்னைக்கு வர வச்சுட்டு அவங்களுக்கு மார்பகங்கள் வைக்கிறேன், என்னோட கான்டாக்ட் நம்பர் எடுத்து இவங்களை வந்து ரொம்ப அடிச்சிருக்காங்க. ஒரு 5-6 திருநங்கைகள் சேர்ந்து அந்த நான்ஸ்டிக் தவா தூக்கி அடிச்சு கையில இங்க வெட்டி காமிமா அது பாருங்க இங்க.
ரத்தம் ஒழுகுது, மூஞ்செல்லாம் வீங்கிச்சு எனக்கு. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அந்த ஹேர்பிட் எடுத்து இதில் ஊற்றுறாங்க. ஊற்றுனோடனே எனக்கு ஒரு பக்கம் திகு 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 திகுன்னு எரியுது. நான் சொல்கிறேன், என்னால் முடியல, எனக்கு எரியுது, எனக்கு வலிக்குது, கத்தி அழுவுறேன். அவங்க காலில் பிடிச்சிக்கிறேன் கெட்டியாக, அவங்க காலை பிடிச்சி நான் விடுறேன். அதுக்கு ஒரு கால் உதறி தள்ளிட்டு அதில் ஓங்கி கைத்து மேலே மிதிக்கிறாங்க.
அதுவும் வந்து நிறைய யூடியூப்ல நானும் பார்த்திருக்கேன். ஊடகங்கள் மூலியமா அதையும் வெளியிட்டு இருக்காங்க. இட்டுன்னு போறது, ரீட்டு போடுறது, அப்புறம் அவங்களோட பொண்ணுகிட்ட ஒப்படைக்கிறது, அவங்க அவங்கள இட்டுன்னு கடை கடையா போயிட்டு ட்ரைனிங் கொடுக்குது.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும்னா, அதாவது பொது வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா போலீஸ் வருவாங்க. ஆனா திருநங்கைகளுக்கு ஒரு பிரச்சனைனா போலீஸ் வருதோ இல்லையோ, அந்த இடத்துல கண்டிப்பா நம்ம மந்திரா அக்கா வருவாங்க. அவங்க தான் இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்காங்க. Welcome பண்ணிடுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அக்கா, புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்ச நாள் அமைதியா இருந்த நீங்க மறுபடியும் புயல் அடிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையோட வந்திருக்கீங்க. அது என்ன பிரச்சனை, யாருக்கு நடந்த பிரச்சனை, அதை உங்க வாயாலே சொல்லுங்க.
அதாவது பிரச்சனைகளை கொண்டு வரணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. பிரச்சனைன்னு என்கிட்ட வரவங்களுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரேன், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா புயலுக்கு பின்னாடி ஒரு அமைதி வரும்னு சொன்னீங்களா, அமைதி இன்னும் வரல, புயல் அடிச்சுனே தான் இருக்கு. ஆமா, இப்ப என்னன்னா நாங்க வெளிச்சம்னு ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு வச்சிருக்கோம். அந்த ட்ரஸ்டோடைய கான்டாக்ட் நம்பருக்கோ இப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து சென்னைக்குள்ளவே வந்து திருநங்கை கிட்டேயே வந்து திருநங்கைகளே திருநங்கைகளை கொடுமை பண்ணுவது. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் தான் வந்து திருநங்கைகளை ஒரு காலகட்டத்துல ஒரு மாதிரி முக சுளிப்பு, அவங்கள பார்த்தா கொஞ்சம் விலகுறது, இப்படி எல்லாம் இருந்தது. இப்போ வந்து நம்ம அரசாங்கம் மூலியமா நிறைய விழிப்புணர்வுகள் வந்து திருநங்கைகளுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ இதெல்லாம் அரசாங்கம் நிறையவே செய்யறாங்க. நம்ம முன்னாடி இருந்த அமைச்சர்களும் சரி, இப்ப இருக்க சிஎம் எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு வராங்க. ஆனா இதை வந்து திருநங்கைகள் என்ன பண்றாங்கன்னா, இளம் திருநங்கைகளை அடிமைத்தனமாகவும் கொத்தடிமையாகவும் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து நிறைய மென்டல் டார்ச்சர் பண்ணி அவங்கள சில போராட்டங்கள்ல எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கை தரத்தை விட்டு விலகி அவங்க சூசைட் பண்ற அளவுக்குலாம் கூட திருநங்கைகளே திருநங்கைகளை தள்ளுறாங்க, கொடுமை பண்றாங்க.
கொடுமைப்படுத்துறாங்க.
இப்ப இதுல ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இவ பேர் வந்து அஸ்விகா. இவள வந்து 16 வயசுல நான் ஏற்கனவே ஊடகங்கள் மூலியமா சொல்லியிருக்கேன். இளம் திருநங்கைகளை வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மூலியமா இவங்க ஒரு மெசேஜ் பண்ணி அது மூலியமா அவங்களோட சென்னைக்கு வர வச்சுட்டு அவங்களுக்கு மார்பகங்கள் வைக்கிறேன், ஆப்ரேஷன் பண்றேன்லாம் சொல்லி சில ஆசை வார்த்தைகளை கூறி ஒரு 10 நாள் 15 நாள் நல்ல ஒரு இதுல வச்சிருக்காங்க. நல்ல சாப்பாடு, ட்ரெஸ், ஊர் சுத்திக்க இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கொள்கைகளை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி பண்ணதுல பாதிச்சவ தான் இந்த அஸ்விகா. இவளுக்கு 16 வயசுல சென்னைக்கு வந்திருக்கா. இவ சொந்த ஊர் வந்து வேலூர். இவளை இந்த திருவொற்றியூர் திருநின்ற ஊர் தாண்டிட்டு ஒரு கிராமத்துல இவளை வர வச்சுட்டு 16 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் இவளை பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிச்சை எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு 3000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் அப்படிலாம் வந்து இவளுக்கு ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எங்கெங்க போய் எப்படி எப்படிலாம் பிச்சை எடுக்கணும், எப்படி எல்லாம் யாசகம் கேட்கணும்ல ட்ரைனிங் கொடுத்து இவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இவளுக்கு சர்ஜரி பண்ணும்போது 17 வயசு, 17 வயசு முடிஞ்சு ஒரு 6 மாசம் கழிச்சுட்டு சர்ஜரி மட்டும் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அதுக்கு பால் ஊற்றும் விழான்னு சொல்லி ஒண்ணு வைப்பாங்க.
ஃபங்க்ஷன்.
அந்த விழாக்கு 5 லட்சம் ரூபாய் கேட்டு இவ்வளவு டார்ச்சர் பண்ண. இது போல பாத்தீங்கன்னா இந்த பணம் தான், அன்போ பாசமோ அரவணைப்போ இப்ப இருக்கிற திருநங்கை கிட்ட கிடையாது. மூத்த திருநங்கை கிட்ட இது அனைத்துமே இருந்தது. இப்ப இருக்கிற திருநங்கை கிட்ட இதெல்லாம் கிடையாது. இப்ப இவங்கெல்லாம் வந்து ஒரு திருநங்கைய ஒரு பணமா தான் பாக்குறாங்க. சரிங்களா? ஒரு 16 வயசுல தன்னோட வாழ்க்கை என்னன்னு தெரியாம இருக்கிற ஒரு மைனர் பையனை இட்டுன்னு வந்து சர்ஜரி பண்ணி இப்ப அவனால வந்து ஆம்பளையாவும் போக முடியல, திருநங்கையாவும் வாழ முடியல, சொந்தம் பந்தம் கிட்ட போயிட்டு சகஜமாவும் இருக்க முடியல, வாழ்க்கையை வெறுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த 20 வயசுல தள்ளாடி நின்னுட்டு இருக்காங்க. இவங்க என்னோட கான்டாக்ட் நம்பர் எடுத்து இவங்களை வந்து ரொம்ப அடிச்சிருக்காங்க. ஒரு 5-6 திருநங்கைகள் சேர்ந்து ரொம்ப அடிச்சிருக்காங்க. சோப்பாயில், பெனாயில் எல்லாம் இவளோட காயங்கள்ல ஊத்திட்டு அந்த நான்ஸ்டிக் தவா தூக்கி அடிச்சு கையில இங்க வெட்டி காமிமா அது இதை பாருங்க, இங்க வெட்டி அப்படியே கருப்பா இருந்தது. இதெல்லாம் வெட்டி மண்டையில அந்த ஒரு எச்ச துப்புற டப்பாவால அடிச்சு மண்டையில காயங்கள், இவளோட முடியெல்லாம் திருநங்கைகளை சேர்ந்து கையாலே பிச்சிருக்காங்க. அது இவ்வளவு முடி இருக்கு. நாங்க போய் போலீஸ் மூலியமா போய் அந்த வீடெல்லாம் செக் பண்ணோம், இவ சொல்றது உண்மையா? ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்தா சொல்றதை வச்சு நம்ம எதோ பண்ண முடியாது. நாங்க அங்க போய் விசாரிச்சோம், இவளோட சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்தோம். அந்த வீட்டுல பாக்கிறதுக்கு பயமா இருக்கு. அந்த தவா ஒரு பக்கம், அந்த பெனாயில் பாட்டில், அது இது, இவளோட முடிகள் இந்த அப்போ இவ தனியா இருந்திருக்கா.
பாருங்க, ஒரு 5 6 மொத்தம் 10 திருநங்கைகள் வந்திருக்காங்க. அதுல 5 பேர் அடிக்க, 2 பேர் கையை பிடிக்க, அந்த படிக்கட்டுல இருந்து இவ்வளவு முடிய பிடிச்சி கீழே வலிச்சுன்னு வந்திருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு மனித உரிமை மீறல் இதெல்லாம். நம்ம எல்லாம் எங்க இருக்கோம், எந்த நாட்டுல இருக்கோம்?
இந்த செஞ்சுரியில
இவ்வளவு கொடுமை நடந்திருக்குது இந்த ஒரு திருநங்கைக்கு. இன்னும் கூட வந்து மேஜர் ஆகி அவளோட லைஃபை கூட அனுபவிச்சு கூட இருக்க மாட்டான். அந்த 16 வயசுலயே அழைச்சின்னு வந்து பெத்தவங்க கிட்ட பிரிச்சிட்டுன்னு வந்து இந்த 2 வருஷமும் யாசகம் கேட்கவோ பாலியல் தொழிலுக்கோ இவளை கட்டாயப்படுத்தி இவ ஆபரேஷன் பண்ணணுன்ற ஒரு ஆசையில இதுக்கு இது எல்லாமே மாட்டிக்கிச்சு. இப்ப இவங்க கிட்ட இருந்து ரிலீஃப் ஆக முடியல. இப்ப என்னால முடிஞ்ச உதவி நான் சட்ட ரீதியா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த 5 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்றதுக்கு நான் பண்ணிட்டேன். இப்ப இவ வாழ்க்கை வந்து எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல. என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி பேரண்ட்ஸோட இப்ப சேர்த்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நீ எந்த திருநங்கை நம்பி சென்னைக்கு வராத, இதுக்கப்புறம் உங்க அம்மா அப்பா தான் லைஃப். பெத்தவங்க தான் சாகிற வரைக்கும் அம்மா, மத்தவங்க எல்லாம் சும்மா. யார வேணாலும் அம்மான்னு கூப்பிடலாம். பெத்த தாய்க்கு இருக்கிற உணர்வு அத்தவங்களுக்கு இருக்காது. புரியுது? தான் புள்ள கொலையே பண்ணாலும் தவறே பண்ணாலும் தாய் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. மத்தவங்களாம் சும்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டா அவங்களாம் பணத்துக்கு தான் எல்லாமே பார்ப்பாங்க. அது அவளுக்கு புரிய வச்சு அவங்க அப்பா அம்மா கூட நான் சேர்த்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்தபடி அவ என்ன பாதிச்சான்றது அவளே சொல்லுவா.
வணக்கம். என் பேர் வந்து அஸ்விகா. என்னோட ஊர் வந்து வேலூர் காட்பாடி. அங்கே தான் நான் வசித்திருந்தேன். என்னோட வயசு வந்து அப்போ 16 வயசு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, நான் வந்து அப்போ குங்குமம் வைப்பேன், மை வைப்பேன். அப்போ ஃபோட்டோலாம் ரீல்ஸ் பண்ணி போடுவேன். அப்போ டிக்டாக் அப்போ இருக்கும்போது நான் பண்ணும்போது நினச்சி இவங்க வந்து சொன்னாங்க, நீ பொண்ணாட்டம் பண்ணுற, உனக்கு பொண்ணாக மாறணும் உனக்கு ஆசை இருக்கா? ஆசை இருந்தால் என் கூட வா, சில நாள் மட்டும் கடை கேட்டு என்கிட்ட கொடு, சர்ஜரிலாம் பண்ணதுக்கப்புறம் நீ ஒரு முழு பெண்ணாக மாறினதுக்கப்புறம் நீ உன் பெத்தவங்க வீட்டோட போய் இரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
அப்படின்னு யார் சொன்னாங்க?
அவங்க வந்து பாக்கத்தில் இருக்காங்க. திருநெல்வேலூர் சொல்லிட்டு ஒரு பாக்கம் சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து மைதிலின்ற திருநங்கை தான் எனக்கு கூப்பிட்டாங்க.
மைதிலின்ற திருநங்கை உங்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க சோசியல் மீடியா மூலமா.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன என்ன நடந்துச்சு அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் அவங்க நேரில் போய் சந்தித்தேன். சந்தித்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசினேன். அவங்க வீடு காமிச்சாங்க. அவங்க வீட்டில் போய் இருந்து சாப்பிட்டு அவங்க எனக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊரெலாம் சுற்றி காமிச்சாங்க. ஒரு வாரம் வரையும் ஒரு ஜாலியாக இருந்தது ஒரு வாரம். அதுக்கப்புறம் போக போக நான் வச்சு நீ இந்த ஊர் வசூல் பண்ணோம், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஊர் போய் வசூல் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு சொல்லியும் கொடுத்தாங்க, கற்றும் கொடுத்தாங்க. சரி ஓகே, குறிப்பிட்ட நாள் தானே, அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நம்ம வெளியே வந்துட போகிறோம் அப்படின்னு நினச்சி ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு நோக்கத்துக்கோசரம் நான் வந்தேனே. அதுக்கப்புறம் நான் வச்சு போக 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 2000 கொடுனாங்க. சரி சொல்லிட்டு நான் என்னால் முடியல, இருந்தாலும் காத்தால வந்து 10 மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் 6 மணி வரையும் கடை கேட்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒயின் ஷாப்பில் போய் வசூல் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிடணுமே. ஒரு நாளைக்கு 2000 கொடுனாங்க. சரி சொல்லி சகிச்சுன்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் 3000 கொடுனாங்க. சரி சொல்லி சகிச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் என்ன உனக்கு வந்து நாலு கிட்ட வந்துச்சு, நீ வந்து சீக்கிரமா நீ ஆப்ரேஷன் பண்ணணும் நீ ஆசைப்படுறல, ஒரு பொண்ணா மாறணும்னு சொல்லி ஆசைப்படுறல, அப்புறம் நீ இன்னும் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா தரணும்னு சொல்லி 4000 கேட்டாங்க. அதுக்கப்புறம் 5000 கேட்குறாங்க, திரும்ப 6000 கேட்குறாங்க. அவங்க அடுக்கு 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 கேட்டு போயினே இருக்காங்க, என்னால் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு நடுவில் டைம் சொன்னேன், நீங்கள் வந்து அழுக்கு மீறி என்கிட்ட காசு கேட்குறீங்க, நீங்கள் ஈஸியாக கேட்டுறீங்க, நான் தரணும் இல்லை. கடைக்கார போனோன்னே நான் போனால் 150 கொடுக்குறான், அவன் கொடுத்தா 5 ரூபா 3 ரூபா, ஒரு சில கல்ல மட்டும் எனக்கு 10 ரூபா தருவாங்க. அது நம்ம தெரிஞ்ச கடையாக இருந்தால் மட்டும்தான் 10 ரூபா, இல்லை அதுவும் கிடையாது. அந்த மாதிரி வர காசுல வந்து நாங்கள் ஒரு 500 ரூபாய் நாங்கள் சமைக்கிறதுக்கு எங்கள் வயலில் உச்ச வெயில மெயின் ரோட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் 2 பக்கம் மாறி போகணும். ஏன்னா நடக்கவும் முடியாது, எனக்கு மூச்சும் வாங்கும். அப்போ வந்து சொல்லுவேன், அம்மா என்னால் முடியல, மூச்சு வாங்குதும்மா, எனக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நான் எனக்கு நீ லீவ் எடுத்தா எனக்கு ஒரு 3000, நாளைக்கு ஒரு 3000, 6000 சேர்த்து டபுளாக நீ கொடுக்கணும்னு அவங்க. அப்போ என்னால் லீவும் எடுக்க முடியாது. கம்பல்சரி 7 நாள்னா 7 நாள் போகணும். ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை எப்படின்னா நம்ம ஆஃப் டே கடை கேட்டு அதுக்கப்புறம் கடைங்க இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களோட துணி எல்லாம் எடுத்து போட்டு துவைச்சி அவங்க சாமான்லாம் ஆக்கி அவங்க கறி குழம்பு வச்சு அவங்களாம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடவே முடியும். அப்போயே வீட்டில் தூங்க விட மாட்டாங்க. போயிட்டு இது வாங்கின்னு வா, அது வாங்கின்னு வா, அவங்க யூஸ் பண்ணுற பொருள்லாம் வாங்கின்னு வா சொல்லி என்னை வெளியே அனுப்புவாங்க. திரும்பி வெளியே போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு நிம்மதியாக இருக்காது. நான் சொன்னேன், அம்மா எனக்கு எப்போ தான் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து சொன்னாங்க, நீ இன்னும் கொஞ்சம் காசு கொடு காசு கொடு கேட்டு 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 குறிப்பிட்ட நாள் நான் எப்படியோ 2.5 வருஷம் நான் சமாளிச்சு கொடுத்துட்டேன்.
2 வருஷமா நீங்க அவங்களுக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்கீங்க.
இப்போ பண்ணுறேன் அப்போ பண்ணுறேன் எப்போ பண்ணுறேன் அப்போ பண்ணுறேன் சொல்லி என்னை ஏமாற்றி 2.5 வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சத்துக்கு மேலே என்கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க.
2 வருஷத்துல.
2.5 வருஷத்துல.
2 வருஷத்துல. ம்.
வாங்கினதுக்கப்புறம் நான் கேட்டேன் எப்போ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஏப்ரல் 8ல எனக்கு கூட்டின்னு போய் ஆப்ரேஷன் பண்ணி கூட்டின்னு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நான் திரும்பி வந்து சமாளிச்சு கொடுத்தேன். 2.5 வருஷம் இல்லாமல் இன்னொரு வருஷம் சமாளிச்சு கொடுத்ததுக்கப்புறம் என்ன நாங்கள் வருது பூஜை சொல்லி அவங்களுக்கு ஒரு பூஜை வரும்.
ஆ.
அதை சர்ஜரி பண்ண நாள் பிறந்த நாள் எப்படி நம்ம கொண்டாடுவோமோ அதுமாதிரி நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண நாள் வந்து கொண்டாடுவோம்.
ம்.
அதுக்கு வந்து என்னன்றாங்க, நீ 5 லட்சம் கொடுக்கணும். ஏன்னா வந்தவங்களுக்கு சாப்பாடு பிரியாணி, சிக்கன் பகோடா, அந்த கிரேவி, அவங்க வந்தவங்களுக்கு சரக்கு, வந்தவங்களுக்கு பாக்கு, வந்தவங்களுக்கு கூலிப்பு எல்லாம் வாங்கி கொடுக்கணுமா.
எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க?
இன்னும் ஒரு 30 எங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க.
இல்லை, நீங்கள் காசு சம்பாதிச்சு கொடுத்த ஒரு பர்சனுக்கா இல்லை நிறைய பேர் இந்த மாதிரி 20?
ஏன்னா என்னோட குரு கிட்ட நான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க தான் என்னை ஊரு விட்டு ஊரு வர வச்சு என் தத்தெடுத்து வளர்க்குறாங்க.
ஆ.
நான் சமைக்கிற மொத்த காசும் அவங்க கிட்ட கொடுப்பேன். கை செலவுக்கு எல்லாத்துக்கும் அவங்க தான் பார்த்துப்பாங்க, கொள்ளுப்பாங்க. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ காசு செலவு வச்சு சொல்லி ஒரு 2 பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க என்கிட்ட இருந்து.
உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. ஆ.
கையெழுத்து வாங்கின அப்புறம் நான் சொன்னேன், இல்லை நான் படிக்கல.
அது படிச்சீங்களா? அதில் என்ன இருக்குது அதெல்லாம் தெரியாது.
முதல்ல ஒரு பாண்டு பேப்பர், இது 2 பாண்டு பேப்பர் இல்லாதமே முதல்ல ஒரு பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கினா சர்ஜரி பண்ணுறதுக்கு போகும்போது என்னன்னா என்னோட பையன் பேர் சொல்லி எழுதி இதில் என்னோட உடல்நிலை சரியில்லை சொல்லிட்டு நான் 1 லட்ச ரூபா வாங்குறமே எழுதியிருந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது பாண்டு பேப்பர் வாங்க 2 பாண்டு பேப்பர் வந்து கையெழுத்து வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நானுங்க 5 லட்சம் நீ காசு கொடுத்து தான் ஆகணும், நீ கொடுக்காம போக முடியாது, உன்னை எங்கே நீ எங்கன்னா போ, என்ன பண்ண முடியும் உன்னால், என்ன பண்ண முடியும், நீ பண்ணு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம எங்கே தான் போக முடியும், எங்கேயும் போக முடியாது, நம்மளுக்கு வழியும் கிடையாது. சரி கொடுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கொடுப்போம் சொல்லிட்டு நான் சொன்னேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தரேன், என்னால் அதிகமாக முடியாதுன்னதுக்கு வாரமான 10,000 கொடு அப்படின்னாங்க. 10,000 நான் எங்கே போக முடியும் சொல்லிட்டு அவங்க கூட நான் வாக்குவாதம் போட்டு அவங்க கூட சண்டை போடும்போது நான் தனியாக வந்துடலாம் அவங்கள விட்டு. நான் சொன்னேன் என் தனியாக வீடு பார்த்து வைங்க அப்படின்னதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தனியாக வீடு பார்த்து வச்சாங்க. வச்சு ஒரு மாதம் கூட ஆகல, 3 வாரம் பையன்ஸ் காசு நான் கொடுத்துட்டேன். 10,000 10,000 கேட்டாங்க, எல்லாம் முடியாது சொல்லி கம்மி பண்ணி சொல்லி 7,000 வந்தாங்க. 7,000 7 3 வாரம் கொடுத்ததுக்கப்புறம் 4வது வாரம் வந்து என்கிட்ட காசு கேட்டாங்க. எனக்கு கொடுக்க முடியல. ஏன்னா எங்கள் அம்மா வந்து கார்பரேஷனில் வேலை செய்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து டைலர் வேலை செய்கிறாங்க, அண்ணன் வீட்டில் சும்மா தான் வெட்டியாக தான் இருக்கான். அம்மாவுக்கும் அங்கே கிட்டத்தட்ட கடன் இருக்குது 2.5 லட்சத்துக்கு மேலே, 1.5 லட்சத்துக்கு மேலே. அவங்களும் அம்மா என்னட்டாங்க, ஏதாச்சும் கை செலவு காசு கொடு, மளிகை சாமானுக்கு காசு கொடுன்றாங்க. நான் ஒரு பக்கம் என் பெற்றவங்கள பார்க்கணும், ஒரு பக்கம் இவ 5 லட்சம் கேட்குறா. அது இல்லாமல் தனிப்பட்ட விருப்பமா என்னன்றாங்க, இது கூழ் ஊற்றுறோம், இது மயான கொள்ளை, இது ஆடி மாதம் கூவாக்கத்து போத்து, அது இது சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து அந்தந்த ஃபங்க்ஷனுக்கும் கொடுக்கணும், இதுக்கும் கொடுக்கணும், நான் பண்ண முடியும்? ஒரு பக்கம் வீடு வாடகை கட்டணும், அதுக்கப்புறம் என்னோட சாப்பாடு சொல்ல நான் பார்க்கணும் இல்லை. ஆனால் சொன்னேன், இந்த வாரம் என்ன காசு கட்ட முடியல, நான் அடுத்த வாரம் தரேன்னு சொன்னதுக்கு அவங்க எதிர்த்து பேசுனாங்க. அப்போ நீ சம்பாரி காசு நான் பண்ணுறேன், எங்க திரும்பி கொடுக்குறேன், ஏதாச்சும் வீண் செலவு பண்ணுறேன் சொல்லி கேட்டாங்க. நான் வீண் செலவு பண்ணல, என் பெத்தவங்களை நான் கொடுத்தேன். அதுக்கு நீ யாரு கேட்டால் நீ கொடுப்ப காசு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பின்ன என் பெத்தவங்களும் நான் தான் கொடுக்க முடியும் காசு, வேற யாரும் கொடுக்க முடியும்? அது சொல்லி எதிர்த்து பேசினா வாசி தான் என்ன பண்ணாங்க, திடீர்னு நைட்டு ஒரு 19ஆம் தேதி அன்னைக்கு திடீர்னு நைட்டு வந்து வீட்டாண்ட வந்தாங்க. வீட்டாண்ட வந்து ஏதோ பேசத்தாங்கன்னு நினச்சிருந்தேன். திடீர்னு கூட முடி பிடிச்சுன்னு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு என் துணியெல்லாம் கிழிச்சு தர தர தரன்னு வலிக்கிறாங்க. சோத்துல இப்படி அடிக்கிறாங்க, இப்படி அடிக்கிறாங்க, முடி சொல்லிட்டு பிடிச்சு எப்படி தர தர தரன்னு பிடிச்சு இழுத்துன்னு வராங்க. இழுத்து வந்து இல்லாமல் தோசை தாவை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி அடிக்கிறாங்க. கேஸ் நாஸ்தா வச்சு சூடு பண்ணுறாங்க. சூடு அங்கே பண்ணா ஓங்கி வந்து அடிக்கிறாங்க ஈவர்க்கம் எல்லாமே. அது இல்லாமல் அடித்து இந்த இடத்துல காயம் வந்ததுக்கப்புறம் இந்த காயத்துல இங்கே கொஞ்சம் காயம் இருக்குது, இங்கே ரத்தம் ஒழுவது மூஞ்செல்லாம் வீங்கிச்சு எனக்கு. அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அந்த ஹேர்பிட் எடுத்து இதில் ஊற்றுறாங்க. ஊற்றுனோடனே எனக்கு ஒரு பக்கம் திகு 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 திகுன்னு எரியுது. எனக்கு சொல்கிறேன், என்னால் முடியல, எனக்கு எரியுது, எனக்கு வலிக்குது, கத்தி அழுவுறேன். அவங்க காலில் பிடிச்சுக்கிறேன் கெட்டியாக, அவங்க கால் பிடிச்சி நான் விடுறேன். அதுக்கு ஒரு கால் உதறி தள்ளிட்டு அதில் ஓங்கி கைத்து மேலே மிதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹேர்பிட் ஊற்றுனது இல்லாமல் அது மேலே லைசால ஊற்றுறாங்க. லைசால ஊற்றுனது இல்லாமல் பெனால ஊற்றுறாங்க. அது இல்லாமல் அவங்க எச்சி துப்புவாங்க, பாக்கு ஆன்சர் போட எச்சி துப்பிட்டு ஒன்று வைப்பாங்க.
ஆ,
அது தூக்கி நம்ம மூஞ்சில் அடிச்சுட்டு, அது இல்லாமல் அது மேலே மண்ணு வர அடிக்கிறாங்க. கண்ணெல்லாம் எனக்கு மண்ணு.
எத்தனை பேர் சேர்ந்து உங்களை தாக்குனாங்க?
5 பேர்.
5 பேர். 5 பேருக்கு நீங்கள் பணம் இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தீங்களா?
5 பேர் கொடுக்கலப்பா, நான் வந்து ஒருத்தர் தான் கொடுத்தேன்.
ம்.
அந்த 5 பேரும் அவங்க ஹெட்டு.
ஓ ஓகே.
அவங்களோட இப்போ என் குரு வந்து மைதிலி, மைதிலியோட குரு வந்து சரமி, நந்தினி, பிரியா.
ஆ.
அவங்களோட குரு வந்து அனிதா.
ஓ ஓகே ஓகே.
அவங்க வந்து டீம் மாரி. இப்போ நான் காசு கொடுக்குற அவங்களோட டிப்ஸ் மாரி போகும்.
ஆ.
அது வந்து அவங்க சரியாக வராத வசி என்னை வந்து அடித்து இவ்வளோ பண்ணாங்க. நான் எங்கே போகிறது ஏது போகிறது எனக்கு எந்த வழியுமே தெரியல. அப்போது முன்னொரு டைம் வந்து எங்களோட வீடை பார்த்தேன், மந்திரமா வீடியோ பார்த்தேன். சரி எது என்னைக்குனா ஒரு நாள்லாம் தேவைப்படும் சொல்லிட்டு இங்கே வந்து ஃபோன் நம்பர் வந்து ஒரு போர்டில் மீது வச்சுருந்தாங்க. அதை நான் நோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்தமாரி நடந்தது சொல்லி உங்களை நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். நீ எதுவும் பண்ணாத, நீ அங்கேருந்து உடனே நீ கிளம்பி வா அப்படின்னாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு வந்து நான் சொன்ன ஃபோனில் இனிமேல் என் பெத்தங்க வீட்டுக்கு போகிறேன், என்னோட குரு எங்கள் குருக்கிட்ட வந்து பெத்தங்க வீட்டுக்கு போகிறேன் போய் சொல்லிவிட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்தோடனே உடனே பயந்துட்டாங்க. என்ன ஆச்சு உனக்கு, உண்மையில உன்னோட அடிச்சாங்களா இல்லை என்ன ஆயிடுச்சா, போய் சொல்லாத அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டாங்க. இல்லைம்மா எனக்கு நிஜமாக அடிச்சாங்கன்னு சொல்லி என்னோட ப்ரூஃப்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் இவங்க நம்பினாங்க.
அக்கா, அந்த மாதிரி சோசியல் மீடியா மூலமாக ட்ராப் பண்ணுறாங்கல்ல, அதாவது எங்கள் தமிழ்நாடு முழுக்கே இல்லை இந்தியா முழுக்கே இருந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இங்கே கிளம்பி வாங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்து சிறப்பாக பார்த்துக்கிட்டோம்.
ம் ம்
அதாவது அந்த ஒரு மனநிலையில் இருப்பாங்க. எப்படின்னா, அந்த பெற்றவங்க நம்மளை ஒதுக்கிட்டாங்க, இந்த சமுதாயம் நம்மளை ஒதுக்கிட்டு நமக்கு யாரோ ஒருத்தங்க ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்க கூட போகலான்னு ஒரு மனநிலையில் இருக்கும்போது இவங்க கிளம்பி வராங்க இல்லையா?
ம் ம் ம்
இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த டோட்டலாகவே நம்ம பெத்த அம்மா கூட இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிருந்தாங்க.
ம்
பட் பெத்த அம்மா அப்பாவும் அவங்கள ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ம்
இந்த மாதிரி சூழ்நிலையில கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறீங்க?
அதாவது என்னோட அட்வைஸ்னாக்கா பெத்தவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்
அதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கண் பார்வை இல்லை, ஒரு கூனோ குருடோ ஒரு நொண்டியோ அந்த மாதிரி பொறுக்கிற பிள்ளைங்களை கூட ஏத்துக்கிறாங்க.
ம்
ஏன் திருநங்கைகளை ஏத்துக்க மாட்றாங்க?
ஆ
ஏத்துக்கணும். அது தான் பிள்ளைய நம்ம வந்து கைவிடுறதுனாலதான் அவங்க இன்னொருத்தர்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சு இந்த மாதிரியான நிலைக்கு வராங்க.
ஆ
புரியுதுங்களா? நம்மளோட கட்டுப்பாட்டிலேயே நம்ம பிள்ளைங்களை, ஒரு திருநங்கைன்னா என்ன இப்போ என்ன ஆயிடுச்சு? ஒண்ணுமே இல்லை. அவங்களும் ஒரு மனுஷ பிறவிதான், கடவுள் போட்ட பிச்சை தான், கடவுள் போட்ட உயிர் தான், இருக்கட்டுமே. ஒரு ஊனமுற்ற புள்ளியை நீங்க ஏத்து வச்சுக்கிறவங்க ஒரு திருநங்கை ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? இப்ப ஆனா பாருங்க, இப்ப நிறைய வீட்டுல எல்லாம் வந்து நிறைய புரிதல் வந்துடுச்சு. இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து தான் புள்ள எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எங்க கூட இருக்கணும்ன்றது ஏத்துக்கிற காலமும் இப்ப வந்துடுச்சு. ஆனால் அதையும் இந்த திருநங்கைகள் வந்து, இந்த திருநங்கைகளோட கூட்டம் வந்து அதையும் மிஞ்சி எப்படியாவது கொக்கியை போட்டு வலிச்சிடுறாங்க.
ம்
வலிச்சு இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆளாக்கி வைக்கிறாங்க. ஒரு திருநங்கைகளோட இந்த கூட்டம் என்ன பண்ணு, எல்லா திருநங்கைகளையும் நான் தவறா சொல்லல, ஒரு சில கும்பல்கள் இருக்கு. அந்த கும்பல் வந்து ஒரு திருநங்கைய வந்து ஒரு மனுஷனாவோ ஒரு திருநங்கையாவோ பார்க்கல. நம்ம கிட்ட ஒரு அடிமை சிக்கிக்கிட்டான், இவனை வச்சு எவ்வளவு சம்பாதிக்க முடியும், எவ்வளவு பணம் புடுங்க முடியும் அப்படின்னு புள்ள மணிட்டர் பணம் தான் அவங்களுக்கு.
ஆ
அந்த மாதிரியான கும்பல் கிட்டதான் இவங்க எல்லாம் மாட்டிருக்காங்க. இதே சென்னையிலேயே வந்து எவ்வளவு திருநங்கைகள் வந்து பாசத்தை காட்டுறாங்க, அன்பை காட்டுறாங்க, ஒரு தாயாவே நடந்துக்கிறாங்க, அப்படிலாம் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் பாருங்க வெளியே வரது இல்லை.
ஆ
இந்த மாதிரியான அராஜகமான கும்பலுங்கள். இப்ப பாருங்க, எது எது பண்ணாலுமே வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ போலீஸ் ஸ்டேஷன் போறியா போ, நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
இப்ப இவ அஸ்வதி போயிட்டு ஒரு ஆள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா, அவங்க ஒரு 20-30 பேர் வந்து ஸ்டேஷன் நிப்பாங்க.
ஆ ஆ
நின்னுட்டு அங்க கை தட்டவோ துணிகள் எல்லாம் தூக்கவோ, போலீஸ்காரங்களா இருந்தாலும் அவங்களும் மனுஷன் தானே, அவங்களுக்கும் மான அசிங்கம்லாம் இருக்கும்ல. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி தோணுது. அப்ப இது என்ன தேவையில்லாத பிரச்சனை பெருசாக போகுது, இது எப்படின்னா சால்வ் பண்ணி அனுப்புங்க, இந்த அம்மா சமாதானம் பண்ணி ஏதோ இது பண்ணி எழுதி வாங்கி அனுப்புங்கன்னா, சமாதானம் பண்ணி எழுதி வாங்கிட்டா இவங்க பட்ட வலி வேதனைக்கு என்ன மருந்து?
ஆ
இன்னைக்கு அஸ்வதியோட போறதுன்னா பரவாயில்ல, நாளைக்கு இன்னொருத்தவங்க மாட்டுவாங்க. அப்படி இன்னொருத்தர் இவ எப்படி 16 வயசுல ஒருத்தர்கிட்ட மாட்டினாலோ அதே போல 16 வயசுல இந்த தம்பி மாட்டிருக்காரு.
அவர்
அடுத்து அடுத்து தொடர்ந்து தானே வந்துட்டு இருக்கு, இதுக்கு முடிவே இல்லாம தானே போகுது.
ஆ
இப்ப இவருக்கு வந்து 16 வயசு, கொஞ்சம் லைட்டா பெண் தன்மை இருக்கு, இல்லாமலாம் இல்ல, இருக்கு. ஆனா வந்து லைஃபோட ஸ்டைலு நம்ம ஆனா பெண்ணா இல்ல ஒரு திருநங்கையா என்னென்ன புரிஞ்சிக்காத ஒரு இருக்கிற பட்சத்துல இவர் சென்னையே.
ஆ ஓகே.
இப்ப சென்னையில இருக்க திருநங்கைகள் வந்து இவரை பார்த்துட்டு இந்த பையன் ஒரு மாதிரி இருக்கான் அப்படி இப்படி இருக்கான்னு சொல்லி இவங்க கிட்ட பேச்சை போட்டு அவங்க வீட்டுக்கு எட்டுன்னு போயிட்டு இருக்காங்க. இவர் வீட்டுக்கு போயிட்டாரு.
ஆ
வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 நாள் நல்லா ஃபுட்டு சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவங்களோட இதுக்கு வலிச்சிருக்காங்க. இவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். இவனுக்கு வந்து அப்பா வீட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு மனசு இல்லை. இன்னொன்னு நான் யாருன்னு எனக்கே தெரியாத ஒரு வயசு, 16 வயசு. அப்படி இருக்கிற பையனை கட்டாயப்படுத்தி அவனுக்கு மூக்கு குத்தி இருக்காங்க. இப்போ ஒரு ஆம்பளை பசங்க காதெல்லாம் குத்துவாங்க, மூக்கெல்லாம் யாரும் குத்த மாட்டாங்க. இவங்க ஒரு 4-5 திருநங்கைகள் சேர்ந்து இவனுக்கு கட்டாயப்படுத்தி மூக்கு பின்னால குத்திருக்காங்க. ஒரு ஆச்சாரக்கிட்டயோ அங்க இங்கேயோ போகாம ஒரு சேஃப்டி பின்னால அந்த மூக்குல தொலை போட்டு மூக்குத்தி போட்டிருக்காங்க.
இவங்களுக்கு
போட்டுட்டு நீ இனிமே திருநங்கை தான், நீ ஃப்ரீயா வெளியே வா, உனக்கு சப்போர்ட்டா நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்ல. ஆனா அங்க வந்து பக்கத்துல தான் கொஞ்சம் தூரத்துல வீடு. இவனை பையனுக்கு புரியல, நம்ம என்ன இது இவங்க கூட இருக்கலாமா அப்பா கூட இருக்கலாமா ஒண்ணுமே புரியாம இருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இவனை வந்து இந்த எண்ணூர் பகுதியில இந்த ராரி செட் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவனுக்கு உள்ளுக்குள்ள பெண் தன்மை ஓரளவுக்கு இருக்கு. ஆனா அது வந்து புடவை கட்டணும், நம்ம ட்ரெஸ் மாத்தணும்ன்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் இன்னும் வரல. வரத்துக்குள்ளவே இவனுக்கு மூளை செலவு பண்றாங்க. பண்ணிட்டு இவனை புடவை கட்டினா இவனுக்கு கட்ட விருப்பம் இல்லை. எனக்கு புடவைலாம் வேணாம், நான் எங்க அப்பாவுக்கு நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு இன்னும் வயசு இருக்கு, எனக்கு வயசு வந்து நான் திருநங்கையா மாறணும்னா அப்ப நான் மாறிக்கிறேன், இப்ப என்னை என் இஷ்டத்துக்கு வாழ விடுங்கன்னா விடாம இவனுக்கு மூக்கை குத்தி கட்டாயப்படுத்தி அடிச்சு மூக்கை குத்தி யாசகம் கேட்க அனுப்புறாங்க. இந்த பேண்ட் ஷர்ட்ல போனா இவனுக்கு யாரு என்ன தருவாங்க? இந்த பையன் அவங்க கிட்ட மாட்டி ஒரு மாசம் தான் ஆகுது. அந்த ஒரு மாசத்துல ஒரு 20 நாள் யாசகம் கேட்டிருக்கான். அதுக்கு வந்து டெய்லி எவ்வளவு பாக்குத்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்திருக்கான். இப்ப என்ன பண்றாங்க, அந்த இவங்களோட கேங்ல ஒரு 5 பேர்ல ஒருத்தர் வீடு ஏதோ பால் காசுறாங்க. நான் அவங்க வீடு பால் காசுறதுக்கு இவன் 1 லட்ச ரூபாய் கொடுக்கணும். இவன் என்னாலலாம் முடியாது, நான் என்ன புடவையில இருக்கேன், நான் எப்படி போய் காசு கேட்க முடியும், எனக்கு 5 10 கொடுக்குது, நான் அதையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், 1 லட்ச ரூபாய்க்கு நான் எங்க போகணும்னு சொல்லி இவன் கேட்டதுக்கு, ஏன் வழியில யாரும் போல, போற வரவு செயினாரு, பொம்பளைங்க போனா தாலியாரு, அர்த்தி நீ என்ன பண்ணல எனக்கு தெரியாது, அர்த்தி எத்தனை வந்து எனக்கு கொட்டுன்றாங்களாம். இது என்ன சார் இது? நம்ம எந்த நாட்டுல இருக்கோம், எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? இந்த திருநங்கைகளோட அராஜகத்துக்கு ஒரு அளவே இல்லையா? இது எப்படிதான் யாருதான் கட்டுப்பாட்டு கொண்டு வர போறாங்க? அவங்க போட்ட அந்த மூக்குத்தியே கைட்டக்கூடாதான், அதை நீ கைட்டிட்டீங்கன்னா உன் மூஞ்சில ஆசிட் ஊத்துவேன்.
அப்படின்னு.
ஏன்னா அந்த பையன் என்ன பண்ணுவான்? 16 வயசு தான் சார்.
இப்போ இவர் யார் கண்ட்ரோல்ல இருக்கிறாரு?
இப்போ அவன் அவங்க அப்பா கண்ட்ரோல்ல இருக்கான். இப்போ அம்மா கிடையாது. இப்ப இவனை இந்த மாதிரி இப்ப மூக்குத்தி புதுசா இப்ப போட்டு இருக்கிறதுனால அவங்க சொந்த அந்த ஏரியா எல்லாம் கேட்கறாங்கன்னா அசிங்கமா இப்படி எல்லாம் போட்டுனுக்கிறேன்னு இவனுக்கு பயம். அதை கழட்டவும் இவனால முடியல, அதை போட்டுக்கணும் ஃபேமிலியோட இருக்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம எலி மருந்து வாங்கி குடிக்கிறதுக்கு இருந்திருக்கான் சாகிறதுக்கு. அப்போ கூட இந்த பையன் வந்து இல்ல நீ என் யூடியூப் சேனல்ல இருந்து என் நம்பர் எடுத்து நீ வா, நம்ம அவங்களாண்ட போய் பேசலாம், பேசி இது எதனா ஒன்று ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி என்கிட்ட இட்டுன்னு வந்திருக்காங்க. இப்ப நான் இந்த பையனுக்காக இப்ப என்ன முடிவு எடுக்கலான்றது தெரியாம உட்கார்ந்திருக்கேன்.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து உங்களை தேடி வராங்க. அவங்கள நீங்க வழி நடத்துற அளவுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்ட் இருக்குதா?
அப்படி எதுவுமே இப்ப வரைக்கும் எனக்கு இல்லப்பா.
ம்.
என்னோட சொந்த இதுதான். எனக்கு ஒரு பிரச்சனை, என் பிரச்சனையை நான் ஊடகங்கள் மூலியமா வெளியே கொண்டு வந்தேன். அதுல இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒருத்தர் 2 பேர் என்னை தேடி வராங்க, ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும்னு. இப்ப அஸ்வதி வந்தாங்க, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி அவங்க பேரண்ட்ஸோட சேர்த்துட்டு ஏத்துக்கிட்டாங்க. இப்ப அடுத்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் வந்தாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி காயங்கள்லாம் இல்லை, அவங்க ஜமாத்து பிடிக்கல, நாங்க அதை விட்டு வெளியே வந்துட்டோம், எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, எங்க இஷ்டத்துக்கு நாங்க வாழ்ந்துக்கிறோம். நாங்க அவங்களுக்கு ஓகே, நான் வீட்லயே வீடியோ எடுத்து அவங்கள அமுச்சு விட்டுட்டேன். இப்ப இவ காயத்தோட வந்திருக்கா, இவன் ஒரு பெரிய கதையோட வந்திருக்கா, நான் என்ன பண்ண முடியும்? இப்ப எனக்கு நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் யாரோ ஹெல்ப் பண்ற மாதிரியோ அப்படிலாம் இருந்தாக்கா நான் இல்ல இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேஸ் பண்ணலாம். இப்படி போனா என் லைஃப் இதுலயே தான் போயிடும் போல இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னை நம்பி வரவங்களுக்கு நான் 100% ஹெல்ப் பண்ணுவேன்.
அக்கா, இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரி தொழில் பண்ண விருப்பம் இல்லை, பாலியல் தொழில் பண்ண விருப்பம் இல்லை, ஒருத்தர்ட்ட அடிமையா இருக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் உங்களை வந்து அணுகுறாங்க, நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ம்
பட் 90% திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா இன்னமும் நைட்ல பஸ் ஸ்டாண்டு, பாலத்துக்கு கீழே அந்த மாதிரியான தொழில்களுக்கு போயிட்டு தானே இருக்காங்க.
ம்
நம்ம ரோட்ல போகும்போதே பார்க்குறோம்ல.
ம்
அவங்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லையா? இல்லை அந்த தொழில வருமானம் வருதுங்கிறதுக்காக அதை தொடர்றாங்களா? அவங்கள நீங்க அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு என்னமான முயற்சிகள் நீங்க எடுக்கிறீங்க?
அதாவது எல்லா திருநங்கைகளுமே வந்து பாலியல் தொழில விருப்பம் இல்லாம போறாங்கன்னு நான் 100% சொல்ல முடியாது. அது விரும்பிதான் போறாங்கன்னு நான் சொல்ல முடியாது.
புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லாமே பிடிச்சிடாது, சரிங்களா? விருப்பம் உள்ளவர்கள் போட்டோம்.
ம்
ஏன்னா இப்ப திருநங்கைகள்னால ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான். ஒண்ணு கடை வசூல் பிச்சை எடுப்பது, இல்லைன்னா செக்ஸ் ஒர்க் பண்ணுவது. இதுதான் திருநங்கைகளுக்கு. விருப்பம் உள்ளவங்க போட்டோம், விருப்பம் இல்லாதவங்களை கட்டாயப்படுத்தாதீங்க. இதுதான் என்னுடையது. நீங்க கட்டாயப்படுத்தி நீ பாலியல் தொழில் பண்ணி தான் ஆகணும், எனக்கு டெய்லி இவ்வளவு காசு கொடுத்து தான் ஆகணும், உனக்கு இடம் கூட நான் அமைச்சு தரேன், இந்த இடத்துல போய் நில்லு, இந்த இடத்துல உள்ள கிளைண்ட் வரும், எனக்கு நீ சம்பாதித்துல பாதி கமிஷன் கொடு, அந்த மாதிரி பேசாதீங்க. புரியுதுங்களா? விடுங்க. இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிக்கிறாங்க.
ம்
இந்த நிறைய பேர் கூட்டம் எங்கிருந்து வந்துச்சு? சென்னையில எங்கிருந்து உருவானாங்க இவ்வளவு திருநங்கைகள்?
எவ்வளோ பேர் இருப்பாங்க?
எனக்கு தெரிஞ்சு சென்னை வாசிகள் ஒரு 200-300 பேர் தான், சரிங்களா? அதான் அந்த 200-300 பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிப்பறிவு இல்லாமலே இருப்பாங்க. இந்த ஸ்லம்ஸ் ஏரியாலெல்லாம் இருந்துட்டு உருவாகி வந்தவங்களுக்கெல்லாம் படிப்போ அதுவே கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு வியாபாரம் அது இது பண்ணிட்டு அப்படிலாம் இருந்திருக்காங்க. ஆனா இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் எப்போ வந்ததோ அது மூலியமா வெளி ஊர்கள்ல இருந்தெல்லாம் வர வைக்கப்பட்டாங்க.
இது ஒரு பெரிய மாஃபியா நெட்வொர்க்
மாஃபியா இது, அதுதான் உண்மை. இப்போ கோயம்புத்தூர், சேலம், அந்த சின்ன பவானி இந்த மாதிரி ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அழகழகா பிள்ளைகள் இருக்கும்.
மாதிரி. ஆமா.
அவங்களெல்லாம் இன்ஸ்டால பார்த்துட்டு அது ஏதோ ஒரு ஆசைக்கு ஏதோ ஒரு கயனி வழியில போயிட்டு ஏதோ ஒரு ஆப் சாரி கட்டின்னு டான்ஸ் ஆடும், அதை உடனே கேட்ச் பண்ணிடுவாங்க.
ம்.
அதுக்கிட்டே ஏதோ போய் ஹாய் how are you அப்படி பேசி எப்படிலாம் இவங்க பேச்சை போட்டு அதை அங்க இருந்து பேக் பண்ணி சென்னைக்கு வர வைக்க முடியுமோ வர வச்சுறாங்க.
நீங்க சொன்ன பாயிண்ட் நான் ஒரு முக்கியமான பாயிண்ட். நானும் சில யூடியூப் சேனல்லாம் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு திருநங்கையா மாறினவங்களுக்கு நேரா வந்து நான் உங்கள்கிட்ட ஒருத்தர்ட்ட கூட்டு போறேன்னு சொல்லி ரஜினி அம்மான்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட கூட்டு போறாங்க.
ம் ம்
அங்க போனதுமே அவங்க நாங்க அந்த எபிசோடு ஒவ்வொரு எபிசோடா பார்க்கும்போது ஒரு எபிசோடு அவங்ககிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க.
ம்
அப்ப நமக்கு அடுத்த எபிசோடு பார்க்கும்போது என்ன தோணும்னா, ஓகே இவங்ககிட்ட போயிருக்காங்க, இவங்ககிட்ட போனா ஏதோ ஒரு படிப்புக்கோ ஒரு மேம்பட்ட வாழ்க்கை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்த எபிசோட்ல அவங்க என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நீ எப்படி எப்படி போய் தெரு தெருவா ஸ்டேஷன் ஸ்டேஷன் போய் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, நீங்களே பார்த்திருக்கீங்க.
ஆ
அதுவும் வந்து நிறைய யூடியூப்ல நானும் பார்த்திருக்கேன்.
ஆ
ஊடகங்கள் மூலியமா அதையே வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
இட்டுன்னு போறது, ரீட்டு போடுறது, அப்புறம் அவங்களோட பொண்ணுகிட்ட ஒப்படைக்கிறது, அவங்க அவங்கள இட்டுன்னு கடை கடையா போயிட்டு ட்ரைனிங் கொடுக்குது. நானும் அதெல்லாம் பார்த்திருக்கேன்.
அது அது ஒரு ப்ராபகண்டா மாதிரி பண்றாங்க. என்ன அப்படின்னா, நீ இங்க வா, உனக்குன்னு ஆதரவுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கறத அவங்க மைண்ட்ல ஏத்துறாங்க.
ஆமா, ஏத்துறாங்க.
ஏத்துனதுக்கு அப்புறம் அவங்கள ஏதாவது ஒரு சமூகத்துல மேம்பட்ட மாதிரி ஒரு படிக்க வைக்கிறது, ஒரு நல்ல வேலையில சேர்க்கறது, அப்படி எதுவுமே இல்லாம அடுத்த வாரத்துல இருந்து உனக்கு எப்படி பிச்சை எடுக்கணும்னு ட்ரைனிங் கொடுக்குறேன், அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து உன்னை எப்படி பாலியல் தொழில் பண்ணணும்னு சொல்லி ட்ரைனிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்போஸ் பண்றாங்களே, இப்படித்தான் இருக்கணும் திருநங்கை அப்படிங்கிறது, அது எப்படி பாக்குறீங்க?
ம் ம் அது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்கன்னாக்கா, அது எப்படி சொல்றதுனாக்கா, இப்போ ஒரு பெத்தவங்களா இருந்தாக்கா பிச்சை எடுக்கவோ செக்ஸ் தொழிலுக்கோ அனுப்ப மாட்டாங்க.
கண்டிப்பா.
இவங்க அவங்களெல்லாம் விட்டு ஒருத்தரை நம்பி வந்தாக்கா அவங்களாம் எந்த அளவுக்கு அவங்க லைஃபே வீணாக்குறாங்க பாருங்க. அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கே கஷ்டமா இருக்கு. இப்போ நான்லாம் வந்து சென்னையிலேயே பிறந்து சென்னையிலேயே வளர்ந்துருக்கேன். என்னை வந்து என் வீட்டில் ஏற்றுக்குனாங்க ஏற்றுக்கலன்றது அப்புறம். ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் வீட்டுக்கு என்னை புரிய வச்சேன். புரிய வச்சு என் வீட்டுக்கு தெளிவுபடுத்தினேன். அதுக்கப்புறம் நான் ஓரளவுக்கு அப்படியே மேட்ச் ஆயிட்டேன். அது போல வந்து இருக்கிற திருநங்கைகளும் இப்போ எல்லாருக்கும் எனக்கு இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்காது, வீட்டுக்கு எடுத்து சொல்ற மாதிரி மென்டாலிட்டி இருக்காது.
அந்த மென்டாலிட்டி.
அப்போ அவங்கள கிட்ட வந்து இவங்க பிரெயின் வாஷ் பண்ணும்போது இவங்களுக்கு வேற என்ன பண்ணணும்னு தெரியாம வந்து லாக் ஆயிடுறாங்க.
இல்ல பயம் இருக்கும், ஓகே. இந்த மாதிரி அவங்க அந்த ட்ராக்ல போய் மாட்டிக்கிட்டாங்க, ட்ராப்ல போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றது உங்களோட சஜஷன் என்ன, உங்களோட ஆலோசனை என்னன்னு சொல்றேன், கேட்குறேன்.
ம் ம் அதுல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, என்னோட ஆலோசனைனா கவர்மெண்ட் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அரசாங்கமும் இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்
காவல்துறைங்க வந்து உடனடியாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சு அவங்க மேல தவறுகள் இருந்தால் கடுமையான தண்டனையை கொடுக்கணும்.
ம்
புரியுதுங்களா? அவன் ஆணோ பெண்ணோ திருநங்கையோ பெத்த தாய்க்கு ஒரு புள்ள, ஒரு தாய் தகப்பன் கிட்ட இருந்து ஒருத்தரை நீ பிரிச்சு எத்துன்னு வர்றது பெரிய தப்பு.
ஆ
எத்துன்னு வந்து அவனை பகல்ல பிச்சை எடுக்க விடுது, அதை விட தப்பு. சரிங்களா? அதுக்கு என்ன கவர்மெண்ட் தண்டனை கொடுக்க போகுது?
ம்
எல்லாருமே வெளியே வந்துடல. வெளியே வந்த இந்த ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுங்க. அதை பார்க்கும்போது அடுத்த திருநங்கைக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பா.
இருக்கவங்களா இருக்காதா? யோசிப்பாங்க, ஐயோ இது மாதிரி தான் பண்ணி மாட்டிக்கிட்டோம், நம்மளுக்கு இது வேண்டாம், ஒரு பயம் இருக்கணும்.
ம்
அந்த பயத்தை அரசாங்கம் தான் கொண்டு வரணும், காவல்துறை தான் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன்.
பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்க பல திருநங்கைகளுக்கு வந்து நீங்க ஒரு ஆதரவுகரமா இருக்கிறீங்க. உங்க சேவை தொடரணும், அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி மேடம்.
நன்றி, thank you.